வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பீட்டர் லிஞ்சை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், பல நாளாக பேசிகிட்டு இருக்கோம். பீட்டிங் the street அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதில் 6வது சாப்டர் கிட்ட வந்துட்டோம். 6வது சாப்டரில் பீட்டிங் த ஸ்ட்ரீட்டை பற்றி என்ன பேசலாங்கிறத அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் பேஷன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் சாஸ்வத்தோட வீடியோட சொல்கிறேன், இது ஒரு கேமோட நீங்கள் கம்பேர் பண்ணணும். உங்களை பொறுத்தால் பூமி ஆழ்வார்னு தமிழில் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா என்றைக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு தெரியாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணாமல் அவசரப்பட்டு மார்க்கெட்டில் இறங்கிட்டீங்கன்னா என்றைக்கு மார்க்கெட் இறங்கி there is a blood on the ஸ்ட்ரீட்டோ அன்றைக்கி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வராது. அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி என்றைக்கு வரும் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஆனாதப்பட்ட பஃபெட்டாலேயே சொல்ல முடியாது. இப்போது பணத்தை வந்து பயங்கரமாக பிரிண்ட் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் வந்துடுச்சு. ஈஸியாக நீங்கள் வந்து நோட்டையே டைப் அடிக்கலாம். டைப் பிரிண்ட்டு கூட அடிக்க வேண்டாம். டைப் அடிக்கலாம்னா நான் என்ன மீன் பண்ணுறேன்னா, கம்ப்யூட்டரில் என்ட்ரி போட்டாலே நோட்டு வந்துடும். ஸோ சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து ரிசெஷனே அவாய்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி சமயத்தில் இந்த விழறதுங்கிறது மார்க்கெட்டு ரொம்ப ஷார்ப்பாக குயிக்காக விழும், அப்புறம் திரும்பி குயிக்காக ஏறுது. பட் சம்டைம்ஸ் ஸ்ட்ரக்சரலி மார்க்கெட் அடிபட்டுதுன்னு வைங்க. இப்போ சைனா அண்ட் ஹாங்காங் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரலாக அடிபடுது, அப்போது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நான் சைனாவில் உங்களை கன்சிடர் பண்ணாதன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து சைனீஸோட சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸ். இதே சைனா ஒரு ஓப்பன் டெமோக்ராட்டிக் சொசைட்டியாக இருந்ததுன்னா மார்க்கெட்டில் அது உடனே share பவுன்ஸ் பேக் ஆகி ஒழுங்காக வந்திருக்கும். இதை தான் அவர் சொல்ல வர்றார். அதனால் மார்க்கெட் கீழே விழறச்ச நம்ம பூந்து விளையாடணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். எப்போதுமே லோவஸ்ட் பாயிண்ட்டை பிடிக்கிறேன்னு ட்ரை பண்ணாதீங்க. லோவஸ்ட் பாயிண்ட்டை பிடிக்கிறதுங்கிறது இம்பாசிபிள். இது வந்து மார்க்கெட்டில் கீழே ஸ்டாக்கை வாங்குறது is equal to a catching a falling knife. அதை கரெக்டாக பிடிக்கலன்னா கையை வெட்டிடும். அடுத்தது, எல்லா ஸ்டாக்கும் ஒரே ஸ்டாக் கிடையாது. அதனால் ரொமான்ஸ் மாதிரி ஒரு ஸ்டாக்கை வாங்குறது. ஒன்ஸ் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த கல்யாணத்துலேருந்து வெளில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து எக்ஸிட் பண்ணுறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமோ அது மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறது எப்படி வாங்கணும்னா அதுலேருந்து நீங்கள் எக்ஸிட்டே பண்ணக்கூடாது. அது மாதிரி பொசிஷனில் தான் யோசிச்சு வாங்கணும். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, சூஸ் வைஸ்லி, புத்தியை யூஸ் பண்ணி கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி செலக்ட் பண்ணி கரெக்டாக வாங்குங்க. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கை விற்கிறதுக்கு நிலைமை வராது. அதனால் ஒரு தாட்ஃபுல், நல்லா யோசித்து நிதானமாக பொறுமையாக யோசித்து வெயிட் பண்ணி எவ்வளோ ரிசர்ச் பண்ண முடியுமோ ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ் எடுங்க. அதனால் லாங் டேர்மில் கமிட்மெண்ட் அண்ட் சக்ஸஸ் உங்களுக்கு வரும். ஒரு ஸ்டாக்கை வாங்குறது ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்னு அவர் சொல்கிறாரு. நான் சொல்கிறது கல்யாணம் பண்ணுற மாதிரி பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள், கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ that திரும்பி சண்டை போட்டுக்கிட்டு நீங்கள் வெளில போகணுன்னு அவசியம் கிடையாது. கரெக்டாக சூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா லாங் டேர்மில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பணத்தை வச்சு டீல் பண்ணுறோம். பணத்தை வச்சு டீல் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம்னா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்ரீஸ் ஆகிடுவோம். எனக்கு நிறைய பேர் தெரியும், ஹர்ஷத் மேத்தாக்கு அப்புறம் ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வந்திருக்க மாட்டான். கேட்டால் என்ன சொல்லுவான், ஹர்ஷத் மேத்தால என் கையை சுட்டுக்கிட்டேன், ஆனால் இந்த ஸ்டாக்குனாலே சூதாட்டம், ஆனாலும் நான் ஸ்டாக்கு பக்கமே வரமாட்டேன் அப்படிமா. பாஸ், நீங்கள் சூதாட்டத்தை மாதிரி மாற்றிட்டீங்க பாஸ். நீங்கள் தப்பு தப்பாக பண்ணிவிட்டு எதுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை ப்ளேம் பண்ணுறீங்க? நீங்கள் 1 2ன்னு கேர்ஃபுல்லாக வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது பெரிய கோடி கணக்கில் இருக்கும். அதை விட்டுட்டு பேராசைப்பட்டு இன்றைக்கி வாங்கி நாளை விற்கணும்னு பார்த்ததுனால நீங்கள் லாஸ் பண்ணியிருப்பீங்க. எப்போதுமே தப்பு பண்ணதுங்கிறதுலேருந்து பாடத்தை கற்றுக்குங்க. அதை பாடத்தை கற்றுக்க வேண்டிய டேப்பாக வைங்க. அதை விட்டுட்டு பின்னாடி பார்த்துக்கிட்டு நான் லாஸ் பண்ணிட்டேன் லாஸ் பண்ணிட்டேன்னு அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு ஆட்டோபான், அதாவது ஒரு ஹைவேல, சூப்பர் ஹைவேல முன்னாடி இருக்கிற வண்டியை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. முன்னாடி இருக்கிற வண்டியை பார்த்து அதை எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுன்னு பார்க்கணுமே தவிர வாழ்க்கையில் உங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத பார்த்து யூஸு கிடையாது. இந்த ஆக்சிடெண்ட்டு ஆயிடுச்சு, அந்த ஆக்சிடெண்ட்லேருந்து என்ன பாடம் கற்றுக்க முடியும்னு பார்த்து பாடத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கைக்கு போங்க. பின்னாடி ஃபார்வர்ட் திங்கிங்காக இந்த பிஸ்னஸ் எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகும், இதில் என்னெல்லாம் பிஸ்னஸ் இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதோட விலை கரெக்டாக வர படிக்கிற அன்றைக்கி கரெக்டாக வாங்கினீங்கன்னா நீங்கள் லாங் டேர்மில் பெரிய அமௌண்ட்டு காசு பார்ப்பீங்க. இது வந்து You should be proactive in your investment strategy. அதே மாதிரி அடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வாங்கின பெஸ்ட்டு ஸ்டாக்கு ஆல்ரெடி நீங்கள் வாங்கின ஸ்டாக்காக இருக்கலாம். இதில் நான் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவை கோட் பண்ண விரும்புகிறேன். அவர் 30 ரூபாலையும் டைட்டன் வாங்கினார், 5 ரூபாலையும் 5 6 ரூபாய்க்கு இறங்கி தப்போ அப்பவும் டைட்டன் வாங்கினார். டைட்டன் 300 ரூபாய்க்கு போனபோது கூட டைட்டன் வாங்கினார். 30 ரூபா share 10 மடங்கு ஏறினப்புறம் கூட அவர் டைட்டன் வாங்கினார். ஏன்னா அவருக்கு லாங் டேர்மில் ஒரு க்ரோத்துங்கிறது அதில் தெரிஞ்சுது. அந்த க்ரோத் இன்றைக்கி ஆயிடுச்சு. அவர் டாக்டிக்கலி விண்டிகேட்டட். ஸோ ஒன்ஸ் ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டோம்னா அந்த ஸ்டாக்கு விலை இறங்கிச்சுன்னா நம்ம திரும்பி ரீவேல்யூவேட் பண்ணி கரெக்டான விலைனா கூட ஸ்டாக் வாங்கணும். சம்டைம்ஸ் நம்ம ஸ்டாக் வாங்கி விலை ஏறின அப்புறம் கூட அந்த stock may represent a buying opportunity. 10 மடங்கு ஏறின அப்புறம் கூட அவர் அது வந்து வாங்கினார். 30 ரூபா 300 ரூபான்னா 10 மடங்கு ஏறி இருக்குது. 10 மடங்கு ஏறின அப்புறம் கூட அவர் வாங்கினார். அதனால் திங்ஸ் have changed. இப்போ 30 ரூபாய்க்கு வாங்குறச்ச இந்த க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, அதுக்கு மேலே நீங்கள் வந்து அதுக்கு மேலே வந்து ஸ்டாக் விலை ஏறிட்டுனா ஏன் ஏறிட்டு, ஃப்யூச்சர் க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்னு இவாலுவேட் பண்ணி பார்த்து வாங்கிறத தவிர உங்களுக்கு வேறு வாய்ப்பு கிடையாது. ஒரு லாங் பொசிஷன் பில்டப் பண்ணணுன்னா நம்ம இருக்கிறது பண்ணதையே திரும்பி திரும்பி சம்டைம்ஸ் ரிப்பீட் பண்ணணும். திரும்பி திரும்பி நம்ம ரிப்பீட் பண்ணுறச்ச தான் நம்ம லைஃபு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒரு வாட்டி வாங்கி அது 10 மடங்கு ஏறிடுச்சுன்னா திரும்பி வாங்க மாட்டேன்னு நீங்கள் நினச்சா உங்களுக்கு தான் நஷ்டம். 300 ரூபாய்க்கு அப்புறம் அந்த போனஸும் வந்தது, ஸ்ப்ளிட்டும் ஆச்சு. அந்த போனஸில் டபுள் ஆகி ஸ்ப்ளிட்டில் 5 ஆன ஸ்டாக்கு இன்றைக்கி அதுலேருந்து 300லேருந்து 3000க்கு போயிருக்கு. அப்போ ரெகுலராக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கை நீங்கள் எவ்வளோ காசு பண்ணியிருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி டைட்டன் குதிரையை விட்டு வெளில போயிடுச்சு. பட் அன்றைக்கி டைட்டன் வந்து ஓவராலாக ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி, நல்ல வாய்ப்பு கொடுத்தது. அதை அவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டார். அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கை நீங்கள் டேக் ஃபார் கிராண்டட் பண்ணிங்கன்னா அதை ஒழுங்காக பார்க்கலைன்னா ஒரு big drop in stock price உங்களை வேக்கப் காலாக கொடுக்கும். இந்த வேக்கப் கால் மூலமாக நீங்கள் தான் ரீஅசஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கை விற்கணுமா வாங்கணுமா, எல்லாமே கரெக்டாக இருக்குது சார், நான் பார்த்த மாதிரியே இருந்ததுன்னா அப்போ அந்த விலை விழுந்ததில் நீங்கள் அந்த ஸ்டாக்கை வாங்கணுமே தவிர விற்கக்கூடாது. அதே மாதிரி வொலட்டாலிட்டிங்கிறது நீங்கள் welcome பண்ணணும். இந்த வொலட்டாலிட்டியை கட்டுப்படி வைத்தியம் பண்ணணும். இந்த கட்டுப்படி பண்ணுறச்ச வொலட்டாலிட்டிங்கிறது உங்கள் ஃப்ரெண்டு, If all things equal, மார்க்கெட்டில் பயங்கரமாக விலை விழுந்தா you should be looking at it as a buying opportunity rather than selling opportunity. இன்றைக்கி இதை மட்டும் போதும். இன்றைக்கி உங்களோட இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணுறேன். ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணணுன்னா உங்களால் லாஸஸை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கரெக்டான கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நம்ம பண்ணுறது ரைட்டாக தப்பான்னு தெரியும். அதனால் வந்து லாஸ் கண்டெய்ன்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வைங்க. Losing money is part of the game. போன வாட்டி நான் பேசுகிறச்ச மணி பேச்சில் என்னோடய லாஸஸை பற்றி நான் பேசியிருக்கிறேன். Losses also part of a game. அதை எடுக்க தெரிலன்னா நீங்கள் நல்ல இன்வெஸ்டராகவே இருக்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.